சிங்கக்குட்டி பொறுப்புணர்வு கற்றுக்கொண்டது. ஒரு பெரிய காட்டில் ஒரு சின்ன சிங்கக்குட்டி இருந்தது. அது விளையாடிக் கொண்டே இருந்தது. ஆனால் குட்டி தன் பொருட்களை கவனிக்கவே இல்லை. பொம்மைகளை அங்குமிங்கும் போட்டுவிட்டு, உணவு பாத்திரத்தை திருப்பி வைக்காமல், வீட்டை சுத்தமாக வைக்காமல் இருந்தது. ஒரு நாள் குட்டி விளையாடிவிட்டு வந்தபோது தனக்கு பிடித்த பொம்மை காணவில்லை. எங்கே போயிற்று என் பொம்மை என்று கவலையுடன் தேடியது. ஆனால் எங்கும் கிடைக்கவில்லை. குட்டி சோகம் அடைந்து நடந்து சென்றது. அது நீர்த்தொட்டிக்கு சென்றபோது அங்கு ஒரு பெரிய புத்திசாலி யானை இருந்தது. என்ன குட்டி, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று யானை கேட்டது. எனக்கு பிடித்த பொம்மை தொலைந்து விட்டது என்று குட்டி அழுதது. யானை மெதுவாக சொன்னது, நீ பொறுப்பாக இருந்தால் இதுபோல் பொருட்களை இழக்க மாட்டாய். தன் வீட்டை சுத்தமாக வைத்தால் எதையும் எளிதில் கண்டுபிடிக்கலாம். குட்டி யானையின் வார்த்தைகளை நினைத்துப் பார்த்தது. நான் அப்படியே செய்வேன் என்று முடிவு செய்தது. அடுத்த நாள் குட்டி வீட்டை சுத்தம் செய்யத் தொடங்கியது. பொம்மைகளை பெட்டிக்குள் வைத்தது. உணவு பாத்திரத்தை சரியாக வைத்தது. வீட்டின் வாயிலில் இருந்த காகிதங்களையும் சுத்தம் செய்தது. அதைச் செய்யும் போது ஒரு இலைகளுக்குள் தனக்கு பிடித்த பொம்மையை கண்டுபிடித்தது. கண்டுபிடித்து விட்டேன் என்று மகிழ்ச்சியாக கத்தியது. அது மிகவும் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அந்த நாளுக்கு பிறகு குட்டி பொறுப்பாக நடந்து கொண்டது. தன் பொருட்களை நன்றாக பார்த்து கொண்டது. வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்தது. அதை பார்த்து அதன் நண்பர்களும் அதைச் செய்யத் தொடங்கினர். யானை இதை பார்த்து மகிழ்ச்சியாக சிரித்தது. பொறுப்பாக இருந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்று குட்டி நண்பர்களிடம் சொன்னது. மோரல்: பொறுப்பாக இருந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.